அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி திரேஸ் நகரை சேர்ந்தவர் தான் ராமசுப்பு. இவர் கர்நாடகாவில் செல்போன் கோபுரம் அமைக்கக்கூடிய ஒப்பந்த பணியில் ஈடுபட்டு வராரு. இவருடைய மனைவி தான் சக்தி மகேஸ்வரி. இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. ராமசுப்பு கர்நாடகாவில் வந்து வேலை செய்கிறதால தன்னுடைய மனைவியுடைய நடத்தையில் அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. இதனால் க தம்பதிகளுக்குடைய அடிக்கடி குடும்ப பிரச்சனையும் ஏற்பட்டு வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் சக்தி மகேஸ்வரி இனி நான் உங்களோட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவனை பிரிந்து தனியாக வந்து வசித்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சக்தி மகேஸ்வரிக்கு அவருடைய உறவினரான தூத்துக்குடி சிப்காட் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வரக்கூடிய ஏட்டுடன் வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கணவனை பிரிந்து தனியாக வந்த மகேஸ்வரிக்கு இந்த பழக்கம் நாளடைவில் நெருக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகு அவருடன் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஏட்டுக்கும் திருமணமாகி மனைவி, மகள் மற்றும் ப்ளஸ் ஒன் படிக்கக்கூடிய பதினாறு வயது மகனும் இருக்காங்க. ஆனாலும் சக்தி மகேஸ்வரியும் அந்த போலீஸ் ஏட்டுவும் நெருங்கி பழகி வந்திருக்காங்க. இதனை அறிந்த அந்த போலீஸ் ஏட்டுடைய மனைவி மற்றும் குடும்பத்தினர் வந்து ஏட்டுவை வந்து கண்டிச்சிருக்காங்க. மகேஸ்வரியும் கண்டிச்சிருக்காங்க. ஆனால் இதனை ரெண்டு பேருமே கண்டு கொள்ளாம தங்களுடைய வீட்டிலேயே அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சக்தி மகேஸ்வருடைய வீட்டுக்கு போலீஸ் ஏட்டுவும் அடிக்கடி வந்து போய்கிட்டும் வந்திருக்காரு. இதனால் எத்தனையோ முறை சொல்லியும் கணவன் நம்மளுடைய பேச்சை கேட்காம கள்ளக்காதலியோட வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வராரு அப்படின்னு சொல்லி வேதனை அடைந்த அவருடைய மனைவி கணவரை விட்டு பிரிந்து சென்றுட்டாங்க. இருந்தாலும் தன்னுடைய மகளையும் மகனையும் தந்தையுடனேயே விட்டுட்டும் போயிட்டாங்க. இதனால் போலீஸ் ஏட்டு தன்னுடைய மகள் மற்றும் மகனை கூட சரியாம கவனிக்காம அடிக்கடி சக்தி மகேஸ்வருடைய வீட்டுக்கு வந்து அவருடன் உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. சில நேரங்களில் தன்னுடைய வீட்டில் வந்து மகளும் மகளும் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கூட அதை கவலைப்படாமல் மகேஷுடைய வீட்டிலே வந்து தங்குவதையும் வாடிக்கையாக வச்சிருந்திருக்காரு. இதனால் அவருடைய மகனுக்கு தன்னுடைய தந்தை மீதும் அவருடைய கள்ளக்காதலான மகேஸ்வரி மீதும் கடும் ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய தாய் பிரிந்து சென்றதற்கு தன்னுடைய தந்தையின் கள்ளக்காதலியான சக்தி மகேஸ்வரி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஏட்டுடைய மகனுக்கு கோபம் தலைக்கேறி இருக்கு. இதனால் சக்தி மகேஸ்வரியை கொலை செய்ய அவன் முடிவு செஞ்சிருக்கான். இதனால் நேற்று மாலையில் ஏட்டுடைய மகனும் அவருடைய நண்பரான பதினாறு வயது சிறுவனும் சேர்ந்து சக்தி மகேஸ்வரியுடைய வீட்டுக்கு சென்றிருக்காங்க. அங்கு தனியாக இருந்த சக்தி மகேஸ்வரியை இருவரும் சேர்ந்து அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலையும் செஞ்சிருக்காங்க. இதில் படுகாயமடைந்த அவர் சம்பவ இட அந்த பெண் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்துட்டாங்க. இதனை உறுதி செய்த அந்த இரு சிறுவர்கள் இருவருமே அங்கிருந்து தப்பி ஓடிட்டாங்க. தகவல் அறிந்ததும் தாளமுத்து நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சக்தி மகேஸ்வரியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பி ஓடிய அந்த இரண்டு சிறுவர்களையும் வலைவீசி தேடிட்டு வராங்க. தந்தையுடைய கள்ளக்காதலிய சிறுவனும் அவருடைய நண்பனும் சேர்ந்து வெட்டி கொலை செய்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.